அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று பல்வேறு செய்திகள், பல்வேறு தகவல்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். பல செய்திகள் இன்று பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் தையிட்டி விகாரை சற்று முன்னர் மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. தையிட்டி விகாரையில் மக்கள் அமைதி வழியிலான போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே சில தினங்களுக்கு முன்னர் வலிவடக்கு பிரதேச சபையினரால் ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சியினர் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு பிரேரணையை கொண்டு வந்து அந்த பிரேரணையை வெற்றியடைய செய்திருக்கின்றார்கள். இந்த விடயத்தில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகள் ஒன்றாக இணைந்து அந்த வலிவடக்கு பிரதேச சபையில் அந்த பிரேரணையை வெற்றியடைய செய்திருக்கின்றார்கள். எனவே ஒரு நல்லொரு சகுனமாக பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த விடயத்திலே அவர்கள் வெற்றியை பெற்ற அந்த அந்த பிரேரணை என்னென்று சொல்லி பார்க்கின்ற போது, தையிட்டி பிரதேசத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த விகாரை சட்டவிரோதமான விகாரை என்று சொல்லி மூன்று மொழிகளிலும் எழுதப்பட்ட பெயர் பலகைகளை நாட்டுவதற்கான தீர்மானத்தை அவர்கள் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். இது தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஏனைய தமிழ் கட்சிகள் உட்பட ஒற்றுமையாக இந்த பிரேரணையை அவர்கள் வெற்றியடைய செய்திருக்கின்றார்கள். ஒரு நல்ல சகுனமாக பார்க்கப்படுகின்றது. எனவே இதனை நிறைவேற்றுவதற்கு இன்று சட்டவிரோதமான தையிட்டி விகாரைக்கு முன்னால பிரதேச சபை தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் சமய பெரியார்கள் மற்றும் அரசியல்வாதிகள் ஆகியோர் உட்பட பெரியார்கள் ஒன்று கூடி அமைதி வழியான போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருந்த போது போலீசார் அடாவடியை பிரயோகித்து, அராஜகத்தை பிரயோகித்து அதில் 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 5 பேரும் அரசியல்வாதிகள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றார்கள். எனவே கைது செய்யப்பட்டு சற்று முன்னர் கோப்பாய் நீதிபதி, அதாவது பதில் நீதவான் நீதிபதி அவர்களால் முன்னிலைப்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே இந்த 5 பேருக்கும் 1 லட்சம் ரூபா சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த போலீசாரினுடைய இந்த அடாவடித்தனத்தை பல்வேறு அரசியல்வாதிகளும் கண்டனம் தெரிவித்து வருகின்றது, கண்கூடாக பார்க்கப்படுகின்றது. இந்த இடத்துல வேலன் சுவாமி உட்பட பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கைது நடவடிக்கைகள் அனைத்தும் இலங்கையினுடைய அரசாங்கத்தினுடைய போலீசினுடைய அராஜகத்தை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கின்றது. ஏன் இவர்கள் இவ்வாறு செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், அமைதி வழியான போராட்டம். எனவே இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் இன்று என்றும் இல்லாதவாறு பல அரசியல்வாதிகள், பல மக்கள் என்று சொல்லி மிக பிரம்மாண்டமான ஒரு போராட்டத்தை அமைதி வழியாக மேற்கொண்டு இருந்திருக்கின்றார்கள். இதற்கு முன்னைய காலங்களை ஒப்பிடுகின்ற போது ஒரு குறிப்பிட்ட 10 பேருக்கு உட்பட்டாக்கள் தான் அந்த போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். இன்று பல நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். எனவே இது இலங்கை அரசாங்கத்துக்கு பெரிய தலையடியை கொடுக்கும் என்று சொல்லி போலீசார் இவர்களை உடனடியாக தங்களுடைய அராஜகத்தை பயன்படுத்தி தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். வயதானவர்களை தள்ளிவிடுத்திருக்கின்றார்கள். இவ்வாறு போலீஸ் அராஜகத்தை பிரயோகித்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது நீதிபதி அவர்களால் இவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த இடத்துல பிரசன்னமாக இருக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தை அந்த இடத்துல அவர் கூறியிருக்கின்றார். செய்தியாளர்களுடைய கேள்விக்கு பதிலளித்த போது அவர் பல விடயங்களை கூறியிருக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கடந்த சில நாட்களாக மேற்கொண்டு வந்த நடவடிக்கைகள் தற்பொழுது அது நீத்து போகக்கூடிய அளவுக்கு தற்போது நிலைமைகள் காணப்படுகின்றது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கடந்த சில நாட்களில் இந்த விகாராதிபதியையும், அதாவது தையிட்டி விகாராதிபதியையும் அந்த காணிக்கு சொந்தக்காரர்கள், அதாவது 16 17 பேரோ இருக்கின்றார்கள். அதில் ஒரு 4 பேரை காணி உறுதியுடையவர்களை அவர் அடையாளம் கண்டு அவர்களை இந்த விகாராதிபதியுடன் கதைத்திருக்கின்றார். எனவே விகாராதிபதிக்கு அந்த காணியை விடுவதற்கான அதிகாரங்கள் கிடைக்கவில்லை. கொழும்பில் ராஜகிரியவுடைய தங்களுடைய தலைமைச் செயலகத்துடன் கதைத்து அதன்படி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தொலைபேசியில் கதைத்ததாக கூறுகின்றார். இதன் பின்னணியில் தான் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கண்டி மகாநாயக்க தேரர்களை சந்தித்திருக்கின்றார். எனவே இவர்களிடமும் இந்த தையிட்டி சட்டவிரோதமான விகாரை தமிழ் மக்களுடைய காணிகளில் அவர்களுடைய காணிகளில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற அந்த உண்மையை அவர் கண்டி அஸ்கிரிய பீடாதிபதிகளை சந்தித்த போது கூறியிருக்கின்றார். எனவே அவர்கள் சிலர் ஒருவரை தவிர மிகுதி 4 பேருக்கும் தெரியாது இந்த விடயம் என்று சொல்லியிருக்கின்றார். இதன் காரணமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த தையிட்டி விகாரையில் நடைபெற்ற சம்பவம் சம்பந்தமாக விலாவாரியாக கூறியிருக்கின்றார். இதன்போது அந்த அஸ்கிரிய பீடாதிபதிகள் சேர்ந்து ஜனாதிபதியை அழைத்து இந்த காணி உரிமையாளர்களையும் அழைத்து இதற்குரிய அரசியல்வாதிகளையும் தமிழ் அரசியல்வாதிகளையும் அழைத்து இந்த காணி பிரச்சனைகள் இன்னும் ஒரு 15 அல்லது 20 நாளுக்குள் தீர்க்கப்படும் என்று சொல்லி கூறிய இந்த வேளையில் தற்பொழுது இன்று இந்த போராட்டம் நடைபெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே தன்னுடைய அந்த வேலைகளுக்கு இந்த போராட்டம் இடையூறாக அமைந்தது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். இருந்த போதும் கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் தமிழ் மக்கள் அல்ல என்று சொல்லியும் தமிழ் மக்களுடைய அரசியல்வாதிகள் என்று சொல்லியும் கூறுகின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். எனவே யாராவது தமிழ் மக்கள் பொதுமக்களை பிடித்திருந்தால் தான் போலீசாரை அவர்களுடைய காலில் விழுந்தாவது அவர்களை மீட்டு விடுவிப்பேன் என்று சொல்லி சொல்கின்றார். ஆன போதும் அது அரசியல்வாதிகள் தான் கைது செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்கின்றார். எனவே இவர்கள் பாதையை மூடி அந்த போராட்டத்தை நடத்தியது சட்டத்துக்கு முரணானது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். நீதிமன்றத்தினுடைய அனுமதியுடன் தான் இன்றைய நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக போலீசார் கூறுகின்றார்கள். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தான் இன்று இதுவரை காலமும் செய்த பல்வேறு விடயங்களை இந்த போராட்டம் தற்பொழுது நீத்து போகக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே இவர்கள் போய் சிறைக்குள் இருந்து வந்தால்தான் இவர்களுக்கு பாடம் சரியான முறையில் கற்பார்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு கருத்தை கூறுகின்றார். இதே வேளையில் அந்த 4 பேரை தவிர மிகுதியான அந்த 10 13 பேரும் அவர்களுடைய காணி உறுதிகள், அதாவது உறுதியான உறுதிகள் அல்ல என்று சொல்லியும் வெளிப்படுத்தல் உறுதிகளை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் தங்களுடைய காணி உரிமை கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லியும், இது சம்பந்தமாக இவர்கள் உறுதியான சரியான முறையில் காணி உறுதிகளை வைத்திருந்தால் தன்னிடம் இலவசமான சட்டத்தரணி இருக்கிறார் என்று சொல்லியும் அந்த சட்டத்தரணியின் ஊடாக இந்த பிரச்சனைகளை நீதிமன்றத்தில் கொண்டு சென்று வாதாட முடியும் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறியிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கின்றார். செய்தியாளர்களிடம் பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கின்றார். எனவே இன்றைய தினம் அர்ச்சுனா ராமநாதன் கூட இந்த தையிட்டி விகாரையில் நடைபெற்ற அந்த பிரச்சனைகளை நேரடியாக தலையீடு செய்திருக்கின்றார். எனவே இவருடைய இந்த தலையீடு ஒரு முக்கியமான தலையீடாக பார்க்கப்படுகின்றது. ஆலய வழிபாட்டுக்கு சென்ற தாய் கண் முன்னே ஸ்தலத்தில் துடிதுடித்து இறந்திருக்கின்றார். எனவே ஆலய வழிபாடு என்று சொல்லி, அதாவது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு தாயும் மகளும் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் யாழ்ப்பாண நகரத்தில் இருக்கின்ற ஒரு கோயிலில் அர்ச்சனை செய்வதற்காக அந்த அர்ச்சனை சாமான்களையும் கொண்டு வந்து ஒரு 65 வயது மதிக்கத்தக்க தாயாருடன் ஒரு இளம் பொன் மோட்டார் சைக்கிளில் வந்திருக்கின்றார்கள். இவர்கள் வருகின்ற போது பொம்மை வெளியில் ஒரு எதிரெதிராக வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று மிக வேகமாக இவர்களை விலத்திவிட்டு சென்றதால இவர்கள் நிலை குலைந்து நடுவீதியில் விழுந்திருக்கின்றார்கள். எனவே இதன் போது தாயார் இவர்கள் நடுவீதியில் விழுந்ததன் போது தாயாரினுடைய தலையின் மீது அந்த எதிர்பாதை வழியே வந்த ஒரு கழிவுப் பொருட்களை ஏற்றி வருகின்ற பவுசர் ஒன்று தலையை நெரித்து ஏறிச் சென்றதால தாயார் அந்த இடத்துல இறந்திருக்கின்றார். இது அந்த மகளின் கண்முன்னே நடந்த ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகின்றது. எனவே இதன் பின்னணியில் போலீசார்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த போலீசார் இந்த பவுசர் சாரதியை கைது செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே யாழ்ப்பாணம் பொம்மை வழியில் நேற்று முன்தினம் நடைபெற்ற இந்த சம்பவம் அந்த பகுதியில் ஒரு மிகவும் ஒரு கவலை தருகின்ற விடயமாகவும் ஒரு மனதை உருக்கின்ற சம்பவமாக பார்க்கப்படுகின்றது. எனவே மகளும் காயப்பட்டிருக்கின்றார். மகள் யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதே போல குருநகர் பகுதியில் சிவர் ஒன்று இடிந்து விழுந்ததில் ஒரு சிறுவன் ஒருவன் பரிதாபகரமாக இறந்திருக்கின்றான். இந்த சிறுவன் இந்த சிறுவன் வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு சிறுவனாக பார்க்கப்படுகின்றது. முல்லைத்தீவு விசுவமடு முல்லைத்தீவைச் சேர்ந்த விசுவமடு என்ற கிராமத்தைச் சேர்ந்த இந்த சிறுவன் 17 வயதை உடைய இந்த சிறுவன் வறுமை காரணமாக, தன்னுடைய குடும்பத்தினுடைய வறுமை காரணமாக இந்த கட்டட வேலைகள் செய்வதில் இவர் இறங்கி இருக்கின்றார். எனவே இந்த கட்டட வேலைகள் செய்கின்ற போது பழைய வீடுகளை இடிக்கின்ற அந்த பொறுப்பு இந்த சிறுவனுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. சிறுவன் ஒரு பக்க சுவரை இடித்து அந்த சுவர் விழப்போகுது என்று சொல்லி வீட்டுக்குள் உள்ளே நோக்கி ஓடி இருக்கின்றார். ஆனால் அந்த பக்க சுவர் விழாமல் மற்ற பக்க சுவர் ஒன்றுதான் விழுந்து இந்த சிறுவனை அந்த சுவருக்குள் அகப்பட்டு சிறுவன் உடனடியாக இறந்திருக்கின்றான். இது இந்த விஸ்வமடு முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த விஸ்வமடு என்ற கிராமத்தைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் டிலக்சன் என்கின்ற 17 வயது சிறுவனே இவ்வாறு பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கின்றான். இது குருநகர் பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்தியா வெளிவிவகார அமைச்சர் தற்பொழுது இலங்கையை நோக்கி வருகின்றார். எனவே இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் என்று சொல்கின்ற ஒருவரே இலங்கைக்கு இப்பொழுது விஷயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். ஏனென்று சொல்லி பார்க்கின்ற போது இந்த டிட்வா புயல் காரணமாக பல்வேறு நாடுகள் பல்வேறு வகை உதவிகளை வழங்கி வருகின்ற இந்த சூழ்நிலையில அமெரிக்கா நாட்டினுடைய மிகப்பெரிய தலைவர்களும் இலங்கை தலைவர்களை சந்தித்திருக்கின்றார்கள். இதேவேளை சீனா நாட்டினுடைய மிகப்பெரிய தலைவர்களும் இலங்கையினுடைய அரசியல் பிரமுகர்களை, முக்கியமான அரசியல்வாதிகளையும் ஜனாதிபதிகளையும் மற்றும் பிரதமர் ஆகியோரை சந்தித்திருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் தான் இந்தியாவும் அயல் நாடுன்ற வகையில் பல்வேறு உதவிகளை உடனடியாக வழங்கிய நாடுன்ற வகையில் இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு தலைவராக வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் என்கின்ற வெளிவிவகார அமைச்சர் தற்பொழுது இலங்கைக்கு வந்து கொண்டிருக்கின்றார். இவர் இலங்கையில் வந்து தமிழரசு கட்சிகள் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு போன்ற பல்வேறு கட்சிகளையும் சந்தித்து கலந்துரையாடுவதற்கு இருப்பதாக கூறப்படுகின்றது. இலங்கை என்ற கடந்த மாதங்களில் இடம்பெற்ற டிட்வா புயல் காரணமாக பேரழிவை சந்தித்த இலங்கைக்கு இந்தியா பல்வேறு வகையில் உதவிகள் வழங்கி வருகின்ற இந்த சூழ்நிலையில் மேலதிகமான உதவிகளை வழங்குவதற்காக இந்த வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் தற்பொழுது இலங்கைக்கு விஷயம் மேற்கொண்டிருக்கின்றார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் இந்த மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் அனைத்து உதவிகளையும் வழங்குமாறு இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரா குமார் திசாநாயக்க ஒரு விசேட பணிப்புரையை வழங்கியிருக்கின்றார். எனவே இந்த மாதம் 31ஆம் தேதிக்கு உள்ளே அனைத்து உதவிகளும் அவர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்று சொல்லி இலங்கையினுடைய ஜனாதிபதி முழுவீச்சில் இறங்கியிருக்கின்றார். எனவே அனைத்து உதவிகளும் என்று சொல்லி பார்க்கின்ற போது இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கான பலவேறு உதவி திட்டங்கள் சர்வதேச நாடுகளிலிருந்து தற்பொழுது இலங்கைக்கு வழங்கி வந்து கொண்டிருக்கின்ற நிலையில அனுரா குமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு இந்த பணிப்புரையை விடுத்திருக்கின்றார். டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட அந்த பாதிப்பிலிருந்து மீண்டும் திரும்ப பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்காக முழுமையாக மீள்வதற்கு 2 வருடங்கள் தேவை என்று சொல்லி இலங்கையினுடைய பிரதமர் கருணி அமரசூரியா அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இலங்கையினுடைய அந்த பல்வேறு மாவட்டங்களில் மத்திய மலை நாடுகளில் மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன, வீதிகள் மூடப்பட்டிருக்கின்றன, பாலங்கள் உடைந்திருக்கின்றன. ஏனைய மாவட்டங்களில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதன் காரணமாக வீதிகள் சேதமாக்கி இருக்கின்றன, பாலங்கள் உடைக்கப்பட்டிருக்கின்றன, பல வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்தன. எனவே இவற்றை அனைத்தும் இவ்வாறு பல்வேறுபட்ட இலங்கையினுடைய இலங்கையை புரட்டி போட்ட இந்த டித்வா புயல் காரணமாக இலங்கையினுடைய நாடே உண்மையிலே மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தது. எனவே சில இடங்கள் கூட இலங்கையினுடைய வரைபடத்திலிருந்து இல்லாமல் போகின்ற சூழல் ஏற்படலாம் என்று கூட ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்ட நிலையில், எனவே இந்த நிலைமை அனைத்தையும் மீள பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்காக மேலும் 2 ஆண்டுகள் தேவைப்படலாம் என்று சொல்லி இலங்கையினுடைய பிரதமர் கருணி அமரசூரிய அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். பயங்கரவாத சட்டம் எதிர்ப்பு மூலம் கருத்துக்களை வழங்குமாறு பொதுமக்களுக்கு அவசர கோரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. இந்த அவசர கோரிக்கையை விட்டவர் யார் என்று சொல்லி பார்க்கின்ற போது நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இந்த அவசர கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை அமைப்பதற்கு முன்னர் பிரச்சாரங்களில் ஈடுபடுகின்ற போது தேர்தல் காலங்களில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக புதிய சட்டம் ஒன்று கொண்டு வரப்படும் என்று சொல்லி அவர்கள் அறிவித்திருந்திருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் ஒரு ஜனாதிபதியுடைய சட்டத்தரணி ஒருவரை வைத்து 17 பேர்களை கொண்ட ஒரு குழுக்களை அமைத்து கடந்த பல மாதங்களாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி புதிய ஒரு சட்டத்தை உருவாக்குவதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றது தேசிய மக்கள் சக்தி. தேசிய மக்கள் சக்தி இந்த NPP அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற இந்த அரசாங்கம் தற்பொழுது இந்த வேலைகள் அனைத்தும், அதாவது புதிய சட்டம் ஒன்றை இந்த பழைய பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக புதிய சட்டம் ஒன்றை அவர்கள் உருவாக்கிவிட்டார்கள். இது 3 மொழிகளிலும் வெளியிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. சிங்களம், தமிழ், ஆங்கிலம் போன்ற 3 மொழிகளில் இப்போ புதிதாக உருவாக்கப்பட்ட பதில் சட்டம் உருவாக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் அமைச்சரவைகளுடைய அங்கீகாரத்தை பெறுவதற்கு முன்னர் மக்களுடைய வாக்குகளை கேட்பதற்காக, மக்களுடைய கருத்துக்களை கேட்பதற்காக, மக்கள் கருத்துக்களை வழங்குவதற்கான ஒரு கால அவகாசத்தை நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கோரிக்கை விடுத்திருக்கின்றார். தற்போதைய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக இன்னொரு சட்டத்தை கொண்டு வருவதுதான் இவர்களுடைய முயற்சியாக இருக்கின்றது. எனவே மனித உரிமைகள் மற்றும் கருத்து கூறுகின்ற உரிமைகளை பாதுகாக்கும் முகமாக புதிய சட்டம் ஒன்று கொண்டு வந்து இருப்பதாக ஆட்சியாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். அதற்கு ஜனாதிபதி சட்டத்தரணி சட்டம் இருக்குத்தானே, இந்த புதிய சட்டத்தை உருவாக்குவதற்காக ஜனாதிபதி சட்டத்தரணியான TNC Harsha Kularatne என்றவற்ற தலைமையில் 17 பேர் கொண்ட நிபுணர் குழுக்களை வைத்து இந்த சட்டம் மூலம் நியமிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த குழுக்கள் கடந்த 11 மாதங்களாக ஆய்வு செய்து ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கின்றார்கள். எனவே இந்த சட்டம் மூலம் 3 மொழிகளில் எழுதப்பட்டிருப்பதாக ஹர்ஷன நாணயக்கார ஆகிய நீதியமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு நுணுக்கமான மற்றும் உணர்வுபூர்வமான சட்டம் என்று சொல்லியும் இதனை நேரடியாக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு முன்னர் மக்களிடமிருந்து கருத்துக்களை அறிவதற்காக கருத்து கணிப்பொன்று மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறுகின்றார். எனவே தமது உத்தியோகபூர்வ இணையதளமான www.moj.gov.lk என்கின்ற அந்த இணையதளத்தில் இந்த சட்டத்தை பற்றி பூரணமான விளக்கங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி ஹர்ஷன நாணயக்காராகின்ற நீதி அமைச்சர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். எனவே மக்கள் தங்களுடைய கருத்துக்களை மக்களுடைய கருத்துக்களை அவர் ஏற்றுக்கொள்வதாக கூறுகின்றார். அதிக விலைக்கு மீன்டின்களை விற்ற கடை உரிமையாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே நுகர்வோர் பாதுகாப்பு சபைக்கு கிடைத்த தகவலை அடுத்து நுகர்வோர் பாதுகாப்பு சபையினர் விரைந்து செயற்பட்டதன் பின்னணியில் 2 கடை உரிமையாளர்கள் அதிக விலைக்கு மீன்டின்களை விற்றிருக்கின்றார்கள். இவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இவர்களுக்கு எதிராக 2 லட்சம் ரூபாய் தீர்ப்பு, அதாவது 2 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து எம்பிலிப்பட்டி என்கின்ற நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. எனவே இந்த அளவுக்கு அதிகமான விலையில மீன்டின்களை விற்கின்றார்கள் என்று சொல்லி பொதுமக்களால் வழங்கப்பட்ட தகவலை அடுத்து நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபையினர் மேற்கொண்ட இந்த நடவடிக்கையில் இந்த 2 மீன்டின் விற்ற கடைக்காரர்களும் தமது குற்றத்தை ஒப்புக்கொண்டதன் அடிப்படையில் இவர்களுக்கு நீதிபதி அவர்கள் 2 லட்சம் ரூபாய் அபராதம் கட்டுமாறு தீர்ப்பினை உத்தரவிட்டார். அபாய நிலையங்களாக 10,813 இடங்கள் தற்பொழுது அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. இந்த அபாய நிலையங்கள் யாவும் விண்வெளியினுடைய செயற்கைக்கோள்களினுடைய உதவியுடன் அந்த செயற்கைக்கோள்களினுடைய படங்களின் தரவுகளை அடிப்படையாக கொண்டு 10,813 இடங்கள் அபாய இடமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறிவிப்பை யார் விட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தான் இந்த தகவலை விடுத்திருக்கின்றார்கள். நாட்டினுடைய அபாய நிலையில உள்ள 10,813 இடங்களை ஆய்வு செய்வதற்காக 5,374 கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அறிவிப்பை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டிருக்கின்றது. இதுவரை கிடைக்கப்பெற்ற கோரிக்கைகளின் அடிப்படையில் 1426 இடங்கள் ஆய்வு செய்யப்பட்டிருப்பதாகவும் ஏனைய இடங்கள் படிப்படியாக ஆய்வு செய்யப்படும் என்று சொல்லியும் இந்த தேசிய கட்டட ஆய்வு நிறுவனம் அறிவிப்பை செய்திருக்கின்றது. எனவே இந்த பாதிக்கப்பட்ட இடங்களை ஆய்வு செய்வதற்காக 45 குழுக்கள் நிறுத்தப்பட்டிருப்பதாக அந்த கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் கூறுகின்றது. அவற்றினுடைய 12 குழுக்கள் கண்டி மாவட்டத்திற்கு அனுப்பப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. உள்ளூர் குழுக்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கிறதாக இந்த குழுக்களில் கூறப்பட்டிருக்கின்றது. மீள்குடியேற்றத்துக்கு திட்டமிடப்பட்ட இடங்கள் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் ஆய்வு செய்யும். மீள்குடியேற்றத்திற்கு திட்டமிடப்பட்ட இடங்களையும் இந்த ஆய்வு நிறுவனம் ஆய்வு செய்யும். 10 மீட்டருக்கு அதிகமான நிலச்சரிவுகள் ஏற்பட்ட 1241 இடங்களை செயற்கைக்கோள்களுடைய உதவியுடன் படங்களினுடைய உதவியுடனும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அடையாளம் கண்டுள்ளது. 10 மீட்டருக்கு குறைவான நிலச்சரிவுகள் ஏற்பட்ட பல இடங்கள் உள்ளன என்று சொல்லியும், எனவே அந்த சரிவுகள் ஏற்பட்ட இடங்கள் பல உள்ளன என்று சொல்லியும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீரா குறிப்பிட்டிருக்கின்றார். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். மறக்காமல் எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் இதுபோன்ற இன்னொரு செய்தியில் வந்து உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.